நமச்சிவாய. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஜீவ சமாதி. ஆனால் மண்ணில் மானிடராய் பிறந்தவர் அப்படின்றது வந்து மிகப்பெரிய நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுல வந்து இந்த அம்மணி அம்மாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சித்தர் வந்து தொண்டு செய்ய வேண்டும் என்ற வெறும் ஒரு எண்ணம் மட்டும் இருந்தா போதும், எப்பேற்பட்ட தொண்டையும் செய்ய முடியும். ஒரு ராஜாக்களால், ஒரு பெரிய அரசாங்கத்தால் செய்யக்கூடிய ஒரு வேலையை ஒரு எதுவுமே இல்லாமல் இறைவனை மட்டும் நம்பி இருந்த ஒரு பரதேசியாக இருந்த அந்த அம்மா செஞ்ச தொண்டு தான் இவங்க அம்மணி அம்மாள். இவங்க அப்படி என்னதான் தொண்டு செஞ்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய வடக்கு கோபுரம். அந்த வடக்கு கோபுரம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில எவ்வளோ பெரிய கோபுரம்னு தெரியும். அந்த வடக்கு கோபுரமாக விளங்கக்கூடிய இன்றும் அந்த அம்மாவுடைய பேர்ல தான் அந்த கோபுரமே இருக்கு. அது என்ன கோபுரம்னா அம்மணி அம்மாள் கோபுரம்னு பேர். அதாவது ஒரு அரசாங்கம், ஒரு ஒரு அரசர், இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து அவ்வளோ பெரிய கோபுரம் கட்டலாம் கொள்ளலாம். ஆனா வெறும் ஒரு சிவனை நேசிக்கக்கூடிய, பரத்தை நேசிக்கக்கூடிய ஒரு பரதேசியாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் மேல் கொண்ட பேர் அன்பின் காரணமாக பிறரிடம் பெரும் யாசகம், பிறரிடம் வேண்டி கேட்ட பணத்தை கொண்டே அவ்வளவு பெரிய ஒரு கோபுரத்தை கட்டி முடித்து அவர் வந்து இங்கே ஈசான லிங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த ஈசான லிங்கத்துக்கு எதிர்புறம் உள்ளது அவருடைய ஜீவ சமாதி. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஈசான லிங்கத்துல இருக்கக்கூடிய அவருடைய ஜீவ சமாதி. இப்படியான ஒரு பெருந்தொண்டை இந்த அண்ணாமலையார் கோயில்ல இருந்து அண்ணாமலையாருக்குன்னு ஒரு கோபுரத்தை உருவாக்கி ஒரு பெண் சித்தராக, அவங்களுக்கு காசு கொடுக்க கூலி கொடுக்க காசு இல்லைன்னா அவங்க விபூதி பையிலிருந்து கூலி பார்த்தவங்களுக்கு விபூதி எடுத்து கொடுப்பாங்களாம். அந்த விபூதியில அந்த வேலை பார்த்தவங்க எப்படி வேலை பார்த்தாங்களோ அதற்கு ஏற்ற தங்கமாக அண்ணாமலையார் அந்த விபூதியை மாற்றி கொடுத்துருக்கார். அப்படி அருளிதான் அவ்வளோ பெரிய கோபுரத்தை அவங்க கட்டியிருக்காங்க. அப்படியான சும்மா பிறந்தோம் இறந்தோன்னு இல்லாமல் ஒரு தொண்டு செய்து அதை என்றும் நம்ம எல்லாம் போற்றும்படியான ஒரு தொண்டு செய்ய இறைவன் அருள் மட்டும் இருந்தால் போதும். அதை செய்ய வேண்டும் என்ற மனதில் ஒரு உறுதிப்பாடு மட்டும் இருந்தால் போதும், அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் செய்ய முடியும் என்பதை அற்புதமாக அருமையாக நிரூபித்தவர் தான் இந்த அம்மணி அம்மாள். இவர்களுடைய ஜீவ சமாதி தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து நம்ம ஈசான லிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாவது லிங்கத்திற்கு எதிரே உள்ளது. வரும்போது கண்டிப்பாக இந்த ஜீவ சமாதியை, இந்த ஈசான லிங்கத்துக்கு எய்த்தாப்படி இருக்கக்கூடிய அம்மணி அம்மாளுடைய ஜீவ சமாதியை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வந்து பார்க்கணும், இதை அனுபவிக்கணும்னு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.